புதியவர்களும் இளைஞர்களும் அது என்ன எம்ஜிஆரின் செல்வாக்கு இப்படி பெருகிக் கொண்டே போகிறதே என ஆச்சரியப்பட்டு அவர் படங்களை போனிலும் கம்ப்யூட்டரிலும் பார்க்கிறார்கள். பழைய படங்களை என்னால் 10 நிமிடம் கூட பார்க்க முடியாது என்று சொல்லும் எழுத்தாளர் ஜெயமோகன் கூட எம்ஜிஆர் படங்களை கடைசி வரை என்னால் பார்க்க முடிகிறது என்று ஆனந்த விகடனில் தெரிவித்திருந்தார். அதுதான் எம்ஜிஆரின் வெற்றி ஃபார்முலா. பிடிக்காதவரையும் தம் படத்தை பார்க்க வைத்து விடுவார். திரைப்படங்களில் வன்முறை அதிகரிப்பது குறித்து தனது கவலையை தெரிவித்த உளவியல் நிபுணர் ருத்ரையாவும் அந்த காலத்தில் எம்ஜிஆர் 10 பேரை எதிர்த்து சண்டையிடும்போது கஷ்டமாக இருக்காது, அருவருப்பாக இருக்காது, அன்னிசியாக இருக்காது என்று குறிப்பிட்டிருந்தார். ஏனென்றால் எம்ஜிஆர் எப்படியும் ஜெயித்து விடுவார் என்பதால் ரசிகர்கள் பயப்படாமல் படம் பார்க்கலாம். நல்லவன் வாழ்வான் என்பதில் எம்ஜிஆர் படங்களில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. எம்ஜிஆர் திரைப்படங்கள் மீது கடுமையாக விமர்சனம் வைக்கும் பலரும் அவரை ஏதேனும் ஒரு வகையில் ரசித்தனர். சிலர் அவர் திரையில் நடித்த காலத்தில் விமர்சித்துவிட்டு பிற்காலத்தில் அவரை பாராட்டியதும் உண்டு. தூரத்தில் இருந்து அவரை பார்த்தும் கேள்விப்பட்டும் விமர்சித்தவர்கள் அவரை அருகில் நெருங்கி பார்த்து பழகிய போது அவரது நற்குணங்களைக் கண்டு தம் தவறை உணர்ந்திருந்தனர். ஒரு முறை சினிமாவில் எதிரணியை சேர்ந்த ஒருவர் தன் மகள் திருமணத்துக்கு பணம் இல்லாமல் அலைந்தபோது சிலர் அவரை எம்ஜிஆரிடம் போய் கேளுங்கள் என்றனர். அவரும் வேறு வழியின்றி போய் கேட்டார். எம்ஜிஆர் உங்கள் முகவரியை கொடுத்துவிட்டு போங்கள் என்றார். இரவு ஆகிவிட்டது, பணம் கிடைக்கவில்லை, இனி மானம் போய்விடும் என்று நினைத்த அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தனர். ஷூட்டிங் முடிந்து வீட்டுக்கு வந்த எம்ஜிஆர் சட்டைப்பையில் இருந்த முகவரி சீட்டை பார்த்தார். திடீரென ஞாபகம் வந்தவராக தன் உதவியாளரை அழைத்து உடனே பணம் கொடுத்து அனுப்பினார். நல்ல வேளை அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்குள் எம்ஜிஆரின் உதவியாளர் போய்விட்டார். எதிர் அணியை சேர்ந்தவர் என்பதால் அவர் உதவவில்லை என நினைத்திருந்த அந்த குடும்பத்தினர் தம் நன்றியை சொல்ல இயலாமல் திண்டாடினர். தங்கள் குடும்ப மானமும் தங்கள் மகளின் வாழ்க்கையும் காப்பாற்றப்பட்டு விட்டதால் அவர்கள் எம்ஜிஆரை தெய்வமாக கருதினர். இவ்வாறு நண்பர் பகைவர் என பாரபட்சம் பார்க்காமல் எம்ஜிஆர் பலருக்கும் உதவியுள்ளார். அதனால தான் இன்னும் அவரை பற்றி மக்கள் பேசிக்கொண்டே இருக்கின்றனர். எம்ஜிஆர் சினிமாவை விட்டு விலகி 40 ஆண்டுகளாகி விட்டன. இந்த பூவுலகை விட்டு மறைந்து 37 வருடங்களாகிவிட்டன. இன்னும் அவர் இருப்பது போன்ற ஒரு எண்ணமும் பேச்சும் நிலவிக் கொண்டிருப்பதை யாரும் மறுக்க இயலாது. காலத்தால் அழியாத காவிய நாயகனாக இன்று மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கான காரணங்களை இப்போது வெளிவந்திருக்கும் அடிமை பெண் படத்தை மட்டும் வைத்து ஆராய்வோம். எம்ஜிஆரிடம் உங்களை எவ்வளவு நாள் மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள் என்று கேட்டபோது என் படங்களின் நெகட்டிவ் இருக்கும் வரை என்றார். ஆம், அது சத்திய வாக்கு. அவர் படங்களின் நெகட்டிவ் இப்போது டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுவதை காண்கிறோம். இனி இந்த படங்களை பாதுகாப்பதும் எளிது. அவர் படங்களை திரையரங்குக்கு போய்தான் பார்க்க வேண்டும் என்றில்லை. நம்முடைய மொபைல் போனில் கூட நினைத்த நேரத்தில் நினைத்த காட்சிகளை பார்க்கலாம் என்ற நிலை தோன்றிவிட்டது.
பாகுபலியின் இமாலய வெற்றியும் கதை பொருத்தமும் இப்போது சேர்ந்து கொண்டு அடிமை பெண்ணுக்கு வெண் சாமரம் வீசுகின்றன. அடிமை பெண் படம் 1969ஆம் ஆண்டு மே தினத்தன்று வெளிவந்தது. அது ஒரு சாதனை படம். எம்ஜிஆரின் முந்தைய சாதனைகளை அவரது படங்களை முறியடிப்பது வழக்கம். எங்க வீட்டு பிள்ளை படத்தின் சாதனையை முறியடித்து புதிய சாதனையை படைத்தது அடிமை பெண். எம்ஜிஆர் தமிழ் திரையுலகின் உச்சத்தை எட்டிய போது இந்த படம் வெளிவந்தது. அடிமை பெண் படம் எடுத்தபோது ஜெயலலிதாவும் அதிக செல்வாக்குடன் இருந்தார். இவரது ஆளுமையையும் செல்வாக்கையும் படம் முழுக்க காணலாம். இந்த படத்தை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரித்தது. கே.வி. மகாதேவன் இசையமைத்தார். எம்ஜிஆரின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணியின் சம்மந்தி கே. சங்கர் இயக்கினார். கலைஞரின் மைத்துனர் சொர்ணம் வசனம் எழுதினார். ஜெயலலிதா கதாநாயகி மற்றும் வில்லி என இரண்டு மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். இப்போது விளம்பரங்களில் அவரது வில்லி தோற்றத்தை அதிகமாக வெளியிடுகின்றனர். எம்ஜிஆர் அப்பா மகன் என இரு வேடங்களில் நடித்திருந்தாலும் அப்பா வேடம் மிகவும் சிறியது. ஒரு சண்டை காட்சியும் சில வசனங்களும் மட்டுமே அவருக்கு உண்டு. ஜெயலலிதாவுக்கு இரண்டு பெரிய கதாபாத்திரங்கள், அத்துடன் ஒரு பாடலும். இதற்கு திரை இசை திலகம் கே.வி. மகாதேவன் எம்ஜிஆரிடம் 90 மெட்டுக்கள் போட்டு காட்டினார். அம்மா என்றால் அன்பு என்ற அந்த பாடல் எம்ஜிஆர் பாடுவதற்காக டிஎம்எஸ்ஐ கொண்டு மீண்டும் குழு பாடலாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் படத்தில் இடம்பெறவில்லை. தமிழில் 1969இல் வெளிவந்த படங்களில் அடிமை பெண் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அந்த ஆண்டின் ஒரே வெள்ளி விழா படம். சென்னை நகரில் முதன் முதலாக 4 திரையரங்குகளில் திரையிடப்பட்டு 100 நாட்கள் ஓடிய வெற்றி படம். திருவண்ணாமலை, சேலம், கடலூர் ஆகிய ஊர்களில் 3 திரையரங்குகள், கோவையில் 2 திரையரங்குகள், பெங்களூரில் 3 திரையரங்குகள், இலங்கையில் 7 திரையரங்குகளில் மட்டுமல்லாது திரையிட்ட அனைத்து இடங்களிலும் வெற்றி வாகை சூடியது அடிமை பெண். மதுரையில் சிந்தாமணி தியேட்டரில் வெளியிட்டு 100வது நாள் வெற்றி விழாவின் போது எம்ஜிஆர், ஜெயலலிதா, பண்டரிபாய், அசோகன் போன்றோர் ரசிகர்களுக்கு நேரடியாக காட்சியளித்தனர். இன்றைக்கு அடிமை பெண் வெளியாவதற்கு டிஜிட்டல் மாற்றம் காரணமாக பெரிய அளவில் விளம்பரம் செய்யப்படுகிறது. ஆனால் 10 வருடங்களுக்கு முன்னால் சென்னையில் உள்ள மெலடி, அபிராமி, பிருந்தா போன்ற ஏசி திரையரங்குகளில் வெளியாகி தன் வெற்றியை மீண்டும் பறைசாற்றியது அடிமை பெண். இதே போன்று மற்ற ஊர்களிலும் நல்ல லாபத்தை பெற்று தந்தது. எம்ஜிஆர் படங்களுக்கு கிடைக்கும் வசூல் காரணமாக அரசுக்கு நல்ல வரித்தொகையும் கிடைத்தது. இன்றைக்கு படங்களுக்கு வரி விலக்கு கேட்கின்றனரே தவிர வரி செலுத்த யாரும் முன் வருவதில்லை. ஆனால் எம்ஜிஆர் பட விளம்பரங்களில் அரசுக்கு செலுத்திய வரித்தொகையை குறிப்பிட்டு ஒருவரும் விளம்பரம் செய்வது கிடையாது. அரசுக்கு வரி செலுத்துவதை தவிர்க்கவே திட்டமிடுகின்றனர். அடிமை பெண்ணின் வெற்றி எம்ஜிஆருக்கு அரசியலில் நேரடியாக அடியெடுத்து வைக்கும் ஊக்கத்தை கொடுத்தது. அரசியலுக்கு வந்தால் தன்னை ஆதரிப்பார்களா என்பதை அறிய விரும்பிய எம்ஜிஆர் தயாரிப்பாளர் நாகிரெட்டியிடம் இது குறித்து பேசி தன்னை வைத்து ஒரு படம் எடுக்கும்படி கூறினார். இந்தியில் வெளிவந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருந்த அப்னா தேஷ் என்ற படத்தை நம் நாடு என்ற பெயரில் தமிழில் எடுத்தனர். அந்த படம் அடிமை பெண் ரிலீஸ் ஆகி 6 மாதங்கள் கழித்து வெளிவந்தது.
அதுவரை அவர் தன் படம் எதையும் வெளியிடவில்லை. 1969ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் எம்ஜிஆரின் அதிர்ஷ்ட எண்ணான 7 அன்று தமிழகம் எங்கும் வெளியாயிற்று. சென்னையில் முதல் நாள் திரையரங்குகளில் வந்து நாகிரெட்டியுடன் நம் நாடு படத்தை பார்த்த எம்ஜிஆர் ரசிகர்களின் வரவேற்பை பார்த்து அவரை கட்டிப்பிடித்து தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டனர், வெற்றி வெற்றி என்று கூறி மகிழ்ந்தார். அடிமை பெண் பற்றி பத்திரிகைகள் பல ஆண்டுக்கு முன்பிருந்தே செய்திகளை வெளியிட்டு வந்தது. முதலில் பானுமதி, அஞ்சலி தேவி நடித்து வெளிவருவதாக இருந்தது. பிறகு சரோஜா தேவி, KR Vijaya மற்றும் ஜெயலலிதா நடித்து படப்பிடிப்பும் நடந்தது. அப்போது ஏற்பட்ட தீ விபத்தினால் படம் நின்று போயிற்று. இந்த படத்தில் இளவரசியான ஜெயலலிதா அடிமை பெண்ணாக இருப்பதாகவும் அவரை எம்ஜிஆர் காப்பாற்றி கொண்டு வந்து அரசியாக்குவதுமாக கதை அமைந்திருந்தது. இந்த கதை கிட்டத்தட்ட நாடோடி மன்னன் கதை போல் இருப்பதால் புதிய கதை உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவுக்கு அதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஜெயலலிதா நடிப்பது முடிவானதும் தமிழின் முன்னணி பத்திரிகைகளில் அடிமை பெண்ணின் படப்பிடிப்பு குறித்து பல செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. பாலைவனத்தில் ஜெயலலிதா ஆடும் நடனத்துக்கு தைக்கப்பட்ட உடைக்கு பல மீட்டர் நீளமான துணி எடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளிவந்தது. அத்துடன் அவர் ஆடும் மற்றொரு நடனத்தில் அவர் சிறிய முரசுகளை கட்டி கொண்டு ஆடுகிறார். இதில் அவர் நடனங்கள் வெளிநாட்டு பாணியில் அமைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்தன. அவரது நடன பசிக்கு இந்த படம் நல்ல தீனியாக அமைந்ததை மறுக்க இயலாது. எகிப்தில் ஆடும் பெல்லி டான்ஸில் உள்ள நடன அசைவுகளை ஏமாற்றாதே ஏமாறாதே பாடலில் தமிழ் படத்துக்கு ஏற்ற வகையில் நடன அசைவுகளை அளவாக வெளிப்படுத்தி இருப்பார் ஜெயலலிதா. காவல்காரன் படத்தில் நினைத்தேன் வந்தாய் 100 வயது பாடல் காட்சியிலும் இதே பெல்லி டான்ஸ் மூமெண்ட்டுகளை பார்க்கலாம். அடிமை பெண் படத்துக்காக படப்பிடிப்புக்கு போயிருந்த வேளையில்தான் எம்ஜிஆருக்கு புஷ்குல்லா பரிசாக கிடைத்தது. அது அவருக்கு அழகாக இருப்பதாக அவர் மனைவி ஜானகி சொன்னதால் அன்று முதல் அவர் அந்த புஷ்குல்லாவை தொடர்ந்து அணிந்து வந்தார். அப்போது ஒரு நிருபர், நீங்கள் வழுக்கையை மறைக்கத்தான் புஷ்குல்லா அணிகிறீர்களா என்று கேட்டபோது, எனக்கு வழுக்கை இருந்தால் மக்கள் என்னை எம்ஜிஆர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று பதில் கேள்வி கேட்டார். இந்த கேள்விக்கான பதிலை அந்த நிருபர் எம்ஜிஆர் அமெரிக்காவில் 1985ஆம் ஆண்டில் சிகிச்சை பெற்று வந்த போது வெளியான புகைப்படங்களை பார்த்து மக்கள் அவருக்கு அமோகமாக ஓட்டளித்து வெற்றி பெற செய்த போது புரிந்து கொண்டார். அவரது கதை, கதாபாத்திரம் மற்றும் கொடை உள்ளம் இவைகளே மக்களை மிகவும் கவர்ந்தன. 1936ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் சதிலீலாவதி என்ற படத்தில் நடித்தது முதல் 1969ஆம் ஆண்டில் அடிமை பெண் வெளிவரும் வரை அவரை பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு அவர் வயது என்ன என்பதை கணக்கிட தெரியாதா? அவருக்கும் அந்த வயதுக்குரிய உடலில் மாற்றங்கள் வரும் என்பது புரியாதா? இருந்தாலும் அவரை மக்கள் ரசித்து மகிழ்ந்ததற்கு காரணம் அவரது கதை அமைப்பும் அதற்கேற்ற கதாபாத்திரம் பொருத்தமும் இளமை தோற்றமும் அவரது சுறுசுறுப்பும் தான். பாடல் காட்சிகளில் அவர் சும்மா நின்று கொண்டு பாடமாட்டார். அவரிடம் ஒரு துள்ளலும் உற்சாகமும் ததும்பிக் கொண்டே இருப்பதை பார்க்கலாம். அதனால தான் வேட்டைக்காரன் பட விமர்சனத்தில் கால்களில் சக்கரம் கட்டியிருக்கிறாரோ என கேட்டிருந்தது. ஆக அடிமை பெண் படப்பிடிப்புக்கு பிறகு எம்ஜிஆரின் உடல் மெரினாவுக்கு கொண்டு சென்று அடக்கம் செய்யப்படும் வரை அவர் புஷ்குல்லா அணிந்திருந்தார்.
100 முறையாவது அடிமை பெண் படத்தை பார்த்திருப்பேன் என்று கூறும் ஒரு ரசிகர் ஒரு நாள் எம்ஜிஆர் கையை பிடித்து முத்தம் கொடுத்து அவருடன் கை குலுக்கி இருக்கிறார். அவர் எம்ஜிஆர் பிரியர் அல்ல, வெறியர். எம்ஜிஆர் கார் அங்கு இருந்து நகர்ந்த பிறகும் எம்ஜிஆரை தொட்ட இன்பத்திலேயே திளைத்திருந்தார். அப்போது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. எம்ஜிஆரின் கார் சற்று தொலைவில் நின்றுவிட்டது. மீண்டும் எல்லோரும் கார் அருகில் ஓடினர். அவர் ஒரு வாட்சை நீட்டியபடி வெளியே எட்டி பார்த்தார். பிறகுதான் தெரிந்தது, இந்த ரசிகர் எம்ஜிஆர் கையை பிடித்தபடி காருடன் சிறிது தூரம் ஓடியபோது அவரது வாட்சு கலன்று எம்ஜிஆர் மடியில் விழுந்திருப்பது. ரசிகருக்கு இரட்டிப்பு சந்தோஷம். எம்ஜிஆர் தொட்டு தந்த வாட்ச் இன்றும் அவருக்கு பொக்கிஷமாக தெரிகிறது. அந்த பகுதியில் 2 நாள்களுக்கு அதுதான் பேச்சு. எம்ஜிஆரின் கொடை உள்ளம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான் என்றாலும் பாலைவனத்து ஒட்டக காவலர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. ஏராளமான ஒட்டகங்கள் இடம்பெறும் காட்சி ஒன்றில் நடிக்க பாலைவனத்துக்கு வந்தவர்களுக்கு தாகம் தீர்க்க எம்ஜிஆர் கிரேடு கிரேடாக கொக்கோ கோலா வரவழைத்து கொடுத்தார். அவர்கள் மனமும் வந்து பெரிய மனுஷன் யாவரு என்ற அர்த்தத்தில் படா ஆத்மி என புகழ்ந்தனர். படப்பிடிப்புக்காக ராஜஸ்தான் வந்த எம்ஜிஆர் அங்கு நடந்த விபத்துக்கான நிவாரண உதவியாக பெருந்தொகை ஒன்றை முதலமைச்சரிடம் கொடுத்து உதவியிருக்கிறார். மறுநாள் பத்திரிகைகளில் எம்ஜிஆரின் புகழ் கொடிகட்டி பறந்தது. எங்கு இருந்தாலும் மலர் மணக்கும் என்பதில் ஆச்சரியமில்லையே. இந்த பாலைவன படப்பிடிப்பின் போது ஜெயலலிதாவால் மண்ணில் கால் புதைந்து நடக்க இயலவில்லை என்பதால் எம்ஜிஆர் அவரை குழந்தை போல தூக்கி கொண்டு சென்றாராம். உதவி என்பது பணத்தால் மட்டுமல்ல, நல்ல மனத்தாலும் நடக்கும். சமீபத்தில் வட மாநிலத்தில் ஒரு விவசாயி தன்னிடம் உழவு மாடு இல்லாத காரணத்தால் தன் மகள்களை ஏரில் பூட்டி தன் நிலத்தை உழும் செய்தியை படித்தோம். பலரும் வருத்தப்பட்டனர். இதே நிலைதான் அடிமை பெண் படத்தில் வரும் பெண்களுக்கும். அவர் வண்டி இழுக்க வேண்டும், ஏர் உழ வேண்டும், செக்கு இழுக்க வேண்டும், இவர்களை சூரக்காட்டு மன்னனிடமிருந்து வேங்கையன் காப்பாற்ற வேண்டும். இது ஏதோ ராஜா காலத்து கதை, இதெல்லாம் இன்றைக்கு சரிவராது என நினைத்து ஒதுக்க முடியாது. எம்ஜிஆரின் படங்கள் எல்லா காலங்களுக்கும் பொருந்தும் கதையையும் கதாபாத்திரங்களையும் கொண்டிருப்பதால் தான் அவை இன்றும் இளைய சமுதாயத்தினராலும் விரும்பி பார்க்கப்படுகின்றன, வரவேற்பு பெறுகின்றன. கிராமங்களில் கட்டுக்கடங்காத காளி போல திரியும் ஒருவனை திருத்த வேண்டும் என்றால் ஒரு கால்கட்டு போட்டுவிட்டால் சரியாகிவிடும் என்பார்கள். அதாவது ஒரு பெண் அவன் வாழ்க்கையில் வந்து அவள் அவனை திருத்தி குடும்ப பொறுப்புள்ளவனாக்கி விடுவாள் என்பது நம்பிக்கை. இதுதான் ஜீவாவின் பாத்திர படைப்பு. மனித சஞ்சாரமற்ற தனிச்சிறையில் அடைந்து கிடந்த ஒருவனை ஜீவாவின் கையில் ஒப்படைத்துவிட்டு அவளது தாத்தா இறந்து விடுகிறார். அவள் அவனுக்கு நாகரிகம், பண்பாடு, பாதுகாப்பு கலைகள், தன் வரலாறு என அனைத்தும் சொல்லிக் கொடுத்து மாவீரனாக உருவாக்குகிறாள். அவனும் தன் கடமையை திறம்பட நிறைவேற்றுகிறான். இது அன்றைக்கும் இன்றைக்கும் பொருந்தக்கூடியதுதான் என்பதால் இந்த கதாபாத்திரத்தை பெண்களும் ஆண்களும் ஏற்றுக்கொள்கின்றன.
திரையரங்கில் படம் பார்த்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் ஜீவாவிடம் முத்தம் கேட்கும் காட்சியில் வைத்தியர் ஜீவாவிடம், இவன் உன்னிடம் தவறாக நடந்து கொள்ளப் போகிறான் என்று எச்சரிக்கிறார். அப்போது திடீரென எங்கள் பின் சீட்டில் இருந்த ஒருவர், அதெல்லாம் சிவாஜி படத்தில் தான் நடக்கும் என்றார். ஒரு வினாடி பயங்கர அமைதி. அவர் அதுவரை வசனங்களை எல்லாம் முன்கூட்டியே சொல்லிக் கொண்டு வந்தவர் இப்படி ஒரு கமெண்ட் அடித்தார். வயதான மரத்தை வைரம் பாய்ந்த மரம் என்பர். அதுபோல வயதானவர்களும் வைராக்கியம் படைத்தவர்களாக இருப்பது வழக்கம். அடிமை பெண் படத்தில் வரும் ராஜமாதா தன் குடிமக்களை அடிமை பிடியிலிருந்து காப்பதுதான் தன் முதல் கடமை என்று நம்பியதால் அவர் தன் மகன் விடுதலை அடையாத நிலையிலும் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறார். எனவே தன்னை காண வந்த மகனிடம், என் முகத்தில் விழிக்காதே, நாம் குலப்பெண்கள் அனைவரது காலிலும் உள்ள விலங்குகளை அகற்றிவிட்டு பிறகு என்னிடம் வா என்று இரக்கமே இல்லாமல் அனுப்பிவிடுகிறார். இந்த வைராக்கியம் வேங்கையனுக்கு பெரும் ஊக்கமாக அமைகிறது. அப்போது அவர் பாடும் பாடல் மனித தாயை பாடுவதாக இல்லாமல் அன்னை பராசக்தியையே எண்ணி பாடுவது போல அமைந்திருக்கும். ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது அதிமுக காரர்கள் பலரது போனிலும் இந்த பாடலே காலர்டியூனராக இருந்தது நாடறியும். எம்ஜிஆரின் சினிமா ரசிகர்கள் தம் எதிரியாக கருதிய சிவாஜி சூரக்கோட்டையின் சொந்தக்காரர். ஆக சூரக்கோட்டை இந்த படத்தில் சூரக்காடு என்றாயிற்று. கோட்டை என்றால் அவனை மன்னனாக காட்ட வேண்டும். இவன் மன்னன் அல்ல, மனித பண்பு சிறிதும் இல்லாத காட்டான். அதனால தான் அந்த நாட்டுக்கு பெயர் சூரக்காடு. இப்போது ரசிகர்களும் திருப்தி அடைவார்கள். படங்களுக்கும் கதாபாத்திரங்களுக்கும் பெயர் சூட்டுவதில் எம்ஜிஆர் காட்டும் அளவுக்கு வேறு யாராவது அக்கறையும் கவனமும் காட்டியிருப்பார்களா என்றால் சந்தேகம்தான். எம்ஜிஆர் படங்களில் நடித்து கொஞ்சம் பிரபலமாகி வந்த நேரம் அவருடன் சில படங்களில் நடித்து வந்த ஒரு நடிகைக்கு இவர் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அதனால் எம்ஜிஆர் காதலில் ஈடுபட்டு திரை வாய்ப்புகளை கெடுத்து கொள்ள விரும்பவில்லை. அவர் தொழிலில் கவனம் செலுத்த தொடங்கினார். அந்த நடிகை எம்ஜிஆருக்கு வெண்மை நிறம் பிடிக்கும் என்பதால் இரவில் வெள்ளை உடையில் இவர் இருந்த அறையில் கதவை வந்து தட்டினார். நல்ல பாடகியான அவர் நடத்தும் கச்சேரிகளுக்கு எல்லாம் எம்ஜிஆர் முதல் வரிசையில் போய் அமர்ந்து ரசிப்பாராம். ஆனால் காதல் என்றவுடன் காத தூரம் ஓட ஆரம்பித்தார். பாவம், அவர் சூழ்நிலை அப்படி. அவர் அம்மாவிடம் காதல் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு போய் நிற்க இயலாது. அவரால் அந்த காதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதால் அவர் வெற்று ஆசையை வளர்த்து கொள்ளவில்லை. பிறகு திரையுலகில் எம்ஜிஆர் நல்ல நிலைக்கு வந்து சொந்தமாக படம் எடுத்தபோது அந்த பாடகி நடிகையின் செல்ல பெயர்களை தான் திருமணம் செய்யும் கதாநாயகிகளுக்கு வைத்து அந்த காதலை கௌரவித்தார். நாடோடி மன்னன் படத்தில் சரோஜாதேவி, அடிமை பெண்ணில் ஜெயலலிதா, உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் சந்திரகலா ஆகியோருக்கு அந்த பெண்ணின் பெயர் தான் சூட்டப்பட்டது. எம்ஜிஆர் படங்களை பார்க்கும் சிறுவர்களுக்கு அவை நல்ல போதனைகளாக இருந்தது மட்டுமல்லாமல் அவரை பின்தொடர வேண்டும் என்ற தீவிர எண்ணத்தையும் அந்த படங்கள் ஏற்படுத்தின. மற்ற தமிழ் திரைப்படங்களில் கூட சிறுவர்களை காட்டும்போது அவர்கள் எம்ஜிஆர் பட பாடல்களை பாடுவது போன்ற காட்சிகள் அமைக்கப்பட்டிருப்பது இந்த கருத்தை உறுதிப்படுத்தும். இதுவும் ஒரு தொழில் உக்தி. அடுத்த தலைமுறையை தனக்கு ரசிகராக தயார்படுத்தும் சிறப்பான உத்தி.
நடிகரும் பத்திரிகையாளருமான சோ தன் துக்ளக் பத்திரிகையில் எம்ஜிஆரின் தொடரும் செல்வாக்கு பற்றி கூறும்போது ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டிருப்பார். அவர் தான் வரும் வழியில் பிளாட்பாரத்தில் ஒட்டப்பட்டுள்ள எம்ஜிஆர் படத்தை ஒரு சிறுவன் வணங்கிவிட்டு வந்ததை பார்த்திருக்கிறார். அவனை அழைத்து என்ன செய்தாய் என்று கேட்டபோது அவன் அவரிடம், எம்ஜிஆரை கும்பிட்டால் நல்லா படிப்பு வரும், அதனால கும்பிட்டுட்டு போறேன் என்றானாம். இவன் வளர்ந்து பெரியவனாகும்போது தன் பிள்ளைகளுக்கும் இதைத்தான் சொல்வான். அவர்களும் என் அப்பா தீவிர எம்ஜிஆர் பக்தர் என்று அவர்கள் பிள்ளைகளிடம் சொல்வார்கள். இப்படித்தான் எம்ஜிஆர் மீதான அன்பு பக்தியாக பல இடங்களில் கனிந்துவிட்டது. எம்ஜிஆர் என்ற மனிதர் மாமனிதராகி இப்போது தெய்வமாகிவிட்டார்.